எங்கே கடவுள்? எனக்கு நோயிலிருந்து விடுதலை வேண்டுமே, கடன் தொல்லைகள் தீர வேண்டுமே, குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டுமே, வேலை, படிப்பு, சொந்த வீடு என்றெல்லாம் வேண்டுதல் எழுப்பி கால்நடையாக அந்தோணியார் கோவிலுக்கு, செபஸ்தியார் கோவிலுக்கு, பிரான்சிஸ் சேவியர் கோவிலுக்கு, எங்கெங்கு மாதா கோவில், புனித இடங்கள், புதுமைகள் கிடைக்கின்ற இடங்கள் என்றெல்லாம் ஆங்காங்கே நாம் உண்ணாமலும் உறங்காமலும் வேண்டுதல் எழுப்பி அது நிறைவேற வேண்டும் என்று சென்று கொண்டிருக்கின்றோமே. நாமே நமது பங்கிலே, பங்கு கோவிலிலே, சிறிய கிளை பங்கு கோவிலிலே அன்றாடம் அல்லது வாரத்திற்கு ஒரு முறையாவது நடக்கின்ற திருப்பலி, ஆன்மீக கொண்டாட்டங்கள், திருவிழாவை தவிர மற்ற சிறப்பு வழிபாடுகள், இவற்றிலெல்லாம் எத்தகைய மனநிலையோடு நாம் கலந்து கொள்கின்றோம்? சற்று சிந்திப்போமே. இந்த வழிபாடுகளிலே நாம் முழுமையான ஈடுபாடோடு, கபடற்ற எண்ணத்தோடு, ஆர்வமோடு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முன்னிலையில் நின்று சிறப்போடு பங்கு பெற்று கபடற்ற உள்ளத்தோடு முழு ஈடுபாடோடு நேரத்தை ஒதுக்கி செயல்படுகின்றோமா? சற்று சிந்திப்போமே. நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். நாம் எங்கு தேடியும் ஓட வேண்டாம். ஆம், சிறுமி பெர்னதத் என்ற ஒரு பெண்மணி, அவள் தன்னுடைய குடும்பத்தில் ஏழ்மையிலே பிறந்து வளர்ந்தவள். சாதாரண ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய குடும்பத்திலே எளிமையாக வாழ்ந்து அவள் தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கின்ற அச்சூழலிலே மரியன்னை அந்த பெண்மணிக்கு 18 முறை தன்னை முழுமையாக காண்பித்தார்கள். ஆம், அத்தகைய மனநிலை அந்த குழந்தையிடம் இருந்திருக்கின்றது. ஆம், அத்தகைய அந்த குழந்தையினுடைய மனநிலை உள்ளவர்களாக நாமும் இருக்கின்றோமா?
அந்த எளிமையான, அந்த எளிய, கபடற்ற எண்ணமுள்ள குழந்தையாக நாம் வாழ்ந்தால் நம்மிலும் கடவுள் வந்து உறைவார். நாம் விரும்புகின்றவற்றையும் நிறைவு செய்வார் என்பது உண்மை. அத்தகைய மனநிலைக்கு தகுதி பெற வாழ்த்துக்கள். வாழ்க குழந்தை உள்ளம், வளர்க ஆன்மீக சிந்தனையோடு கூடிய வாழ்வு.